கடகராசி அன்பர்களே, நவம்பர் மாதம் என்ன பலன் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் உங்களுடைய மனசு, எண்ணம், செயல், சிந்தனைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது உங்க ராசியிலேயே குரு பகவான் அமர்ந்திருக்கார். இப்ப அதிசாரமாக குரு பகவான் கடக ராசியில் உச்ச பலத்தோட வலிமையா இருக்கார். இந்த கடகராசி என்பவர்களுக்கு குரு யார் அப்படின்னா பாக்யாதிபதி. பாக்யாதிபதி உங்க ராசியிலேயே உட்கார்ந்துருக்கிறது சிறப்பு. அப்போ கடந்த ரெண்டரை வருஷமா உங்க மனசு, எண்ணம், செயல், சிந்தனைகளில் ஒரு தடுமாற்றம், ஒரு பிரச்சனை இருந்ததில்ல, இப்ப அத்தனையும் விலகப் போகிறது. எதிர்மறை எண்ணங்களை கொண்டிருந்த உங்களுக்கு இப்ப பாசிட்டிவ் எனர்ஜிங்கிறது கிடைக்கப் பெறுகிறது. கடவுளினுடைய அனுகிரகம் என்பது உங்களுக்கு இயல்பாகவே இப்ப கிடைக்கும். நல்லது நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதத்தினுடைய தொடக்கமாகவே இந்த நவம்பர் மாதம் அமையப்பெறுகிறது. ஏன்னா குரு வந்துட்டார். குரு குரு எங்க இருக்காரோ அந்த இடத்தையும் பார்க்கக்கூடிய இடத்தை வலுப்படுத்துவார். எங்கெங்கெல்லாம் பார்க்கிறார், ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். சூப்பரான ஒரு காலகட்டத்தினுடைய அமைப்புக்குள்ள இந்த கடகராசி என்பர்கள் வந்து விட்டீர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா போன வருஷத்தினுடைய இருந்த மனநிலை இப்ப இல்லை. இப்போ ஓகே, பார்க்கலாம், சாதிக்கலாம் அப்படிங்கிற அந்த தெம்பு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாகவே அமைய இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். குழந்தைகள் நலன் எப்படி சார் இருக்கும்? குழந்தைகளுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேற்றக்கூடிய அமைப்பு இருக்கா? அவங்களுடைய படிப்பு எப்படி இருக்கும்? படிப்பு சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கு? இதெல்லாம் நீங்கள் கேட்டீங்கன்னா அஞ்சாம் இடத்தை பார்க்கணும். அஞ்சாம் அதிபதி ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கார் இந்த மாதம். அப்போ என்ன பிரச்சனை? எந்த பிரச்சனை இல்லை. குழந்தைகள் சூப்பராக இருக்க போகுது. குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள், குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நற்பலனை பெற காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். குழந்தைகள் செட்டில் ஆயிடுவாங்க. குழந்தைகள் படித்த உடனே வேலை கிடைச்சிரும். நல்ல படிப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு. இப்போ மாணக்கர்களாக இருக்கிறாங்கன்னா அத்தனையும் சாதிப்பாங்க. போன வருஷம் நிறைய அரியர் விழுந்துருச்சுன்னா இப்போ எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க, டிகிரி வாங்கிடுவாங்க, வேலைக்கு போயிடுவாங்க, நல்லா இருக்கும். இப்போ படிக்கிறவங்க அந்த சிந்தனையோட ஒரு டார்கெட்டோட படிக்கக்கூடிய ஒரு அமைப்பு கடகத்துக்கு வந்துட்டுருன்னு சொல்லலாம். அரசாங்க எக்ஸாம் எழுதுறாங்கன்னா சாதிச்சிருவாங்க, அவ்வளோதான். ரெண்டரை வருஷமா சின்ன மார்க் வித்தியாசத்தில் போனதெல்லாம் நிறைய கடகராசி என்பர்களை சொல்லலாம். இப்போ அப்படி இல்லை. மனசு வச்சிட்டீங்கன்னா வெற்றி தான். வெற்றி என்பது உங்கள் பக்கத்தில் இருக்குது. கடகராசி என்பவர்கள் அரசாங்க வேலை, அரசாங்க எக்ஸாம் எழுதணும், அதில் சாதிக்கணுங்கிற எண்ணம் உங்களுக்கு உண்மையாகவே உங்கள் உள்மனதில் இருக்குதுன்னா நிச்சயம் அதில் எடுத்து செய்யுங்க. வெற்றி என்பது கன்ஃபார்ம்.
குழந்தை பாக்கியம் யாருக்கெல்லாம் கிடைக்கல, தடை பிரச்சனை தடை பிரச்சனை என்று இருக்கிறீங்களோ எல்லாம் தடை விலகியாச்சு. நவம்பர் மாதம் குரு பகவான் உங்க ராசியில அமர்ந்து கொண்டு அஞ்சாம் இடமான குழந்தை ஸ்தானத்தை பார்க்கிறது. குரு பார்த்தால் கோடி நன்மை. அஞ்சாம் இடத்தை பார்ப்பதும் அஞ்சாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் அங்கே ஆட்சி பலத்தோட ஸ்ட்ராங்கா இருக்கிறதும் உங்களுக்கு பிளஸ் பாயிண்ட். குழந்தை கன்ஃபார்ம் நூற்றுக்கு நூறு பர்சன்ட் குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த கோச்சார காலகட்டத்தில் இந்த நவம்பர் மாதத்தில் உங்களுக்கு நூறு பர்சன்ட் சாதகமாக இருக்கிறது. சரியான முறையில் உபயோகித்துக் கொள்வது சிறப்பு. ஸோ குழந்தை பாக்கியம் நிச்சயமாக உண்டு. பூர்வ புண்ணியம் பஞ்சமஸ்தானம் வலுப்பெறுகிறது. பூர்வீகம், பூர்வீகத்துக்கு போகாதவங்க கூட இப்போ பூர்வீகத்துக்கு போகலாம். பூர்வீகத்தில் எதையாவது ஒரு நல்லது செய்யலாம். குலதெய்வத்துக்கு ஒரு நல்ல இது பண்ணலாம். அதெல்லாம் அந்த எண்ணங்கள் உங்கள் பூர்வீகத்துக்கு செல்லக்கூடிய அந்த எண்ணங்கள் ஆள் மனசில் ஸ்ட்ராங்காக பதியக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். சகோதர உணர்வுகள், சகோதரக்காரர்கள், அதாவது உங்கள் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடுகள், ஏதாவது பிரச்சனை, வில்லகங்கள் அது இதுன்னு இருந்ததுன்னா இந்த காலத்தில் பேசி தீர்த்து கொள்ளலாம். அதற்கு சாதகமாக இருக்கிறது. சார், வீடு வண்டி வாகனங்கள் வாங்கலாமா? இந்த நவம்பர் மாதம் எனக்கு எப்படி இருக்கு, இந்த கடகராசி என்பவர்களுக்கு எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா நான்காம் இடத்தை பார்க்கணும். நான்காம் இடத்து அதிபதி யாருன்னு பார்க்கணும். நாலாம் இடத்துல யார் இருக்கா? சூரியன் இருக்கார், சுக்கிரன் இருக்கார். சூரியன் யாரு? தனாதிபதி. நான்காம் இடத்தில் நீச்சமாக இருந்தாலும் நீச்ச பங்கமாக இருக்கு. சுக்கிரன் ஆட்சி பலத்தோடு இருக்கார். நான்காம் அதிபதி வலுவாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன் அமைச்சு கொடுக்காது? வீட்டை அமைச்சு கொடுக்கும், வீட்டை மாற்ற வைக்கும், ஆல்டர் பண்ணலாம், வீடை கட்டலாம், கட்டின வீட்டை வாங்கலாம். இந்த மாதிரி வீடு சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும் சாதகமாக இருக்கிறது இந்த கடகராசி என்பவர்களுக்கு. தாய் சுகம் நன்றாக இருக்கும், தாய் சொத்துக்கள் கிடைக்கும், தாயோட ஒரு இணக்கம் ஏற்படக்கூடிய அமைப்புகள் இதெல்லாம் நல்லா இருக்கு. நார்மலாகவே உங்களுக்கு சந்திரனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் அல்லவா, சில சமயங்களில் எமோஷனுங்கிறது இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் அந்த ஸ்ட்ராங்கான மனநிலையும் இந்த கடகத்துக்கு தான் இருக்குன்னு சொல்லுவேன். அப்போது நீங்கள் மனசு வச்சுட்டீங்க அப்படின்னா அதை செயல்படுத்தக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் சிறப்பு பெறும்.
ரெண்டாம் இடத்தில் கேது இருக்கு சார், ஏதாவது பாதிப்பு இருக்கா? கேது இருக்கட்டு போட்டும், ஞானக்காரகன் தானே, நிறைய அனுபவத்தை உங்களுக்கு கொடுத்துருக்கு. இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன். நிறைய அனுபவங்களை கொடுத்தது. குடும்ப ரீதியாக, குடும்பம் சார்ந்த விஷயத்தில் நிறைய அனுபவத்தை கடகராசி என்பவர்களுக்கு கொடுத்து விட்டாச்சு. இனி கொடுப்பதற்கு ஒன்றுமே இல்லை. விட்டு கொடுக்கணும் என்கிற மனப்பான்மை நிறைய வந்துருச்சு. அதெல்லாம் வந்த நிறைய ஞானத்தையும் அறிவையும் உங்களுக்கு புகுத்தியாச்சு. தனம் என்ன என்ன, பணம் என்ன என்ன, உறவுன என்ன, வேலையில் இருந்த வந்த இடர்பாடுகள், நிறைய விஷயத்தை நீங்கள் பார்த்துட்டீங்கன்னு நான் சொல்ல வர்றேன். அனுபவங்கள், அந்த அனுபவ ரீதியாக இப்போ செயல்பாடுகள் திருப்திகரமாக இருக்கு. பொருளாதார வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். சார், திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் பற்றி சொல்லுங்களே அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா ஏழாம் இடத்தை பார்க்கணும். ஏழாம் அதிபதி எங்கே இருக்கார்? ஒன்பதாம் இடத்தில் இருக்கார். பாக்யஸ்தானத்தில் இருக்கிறது சிறப்பு. ஏழுக்குரியவன் ஒன்பதாம் இடமான பாக்யஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு குருவினுடைய பார்வை, பாக்யஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பாக்யஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ குரு ஏழாம் இடமான ஏழாம் வீட்டை பார்க்கிறார், ஏழாம் அதிபதியை பார்க்கிறார், ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப என்ன பாக்கியம் உண்டு? திருமண பாக்கியம் கை கூடும். திருமணத்தை பற்றிய அத்தனை விஷயங்கள், அதுக்கு எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளும் உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ரெண்டு வருஷத்துல நிறைய பேர்த்துக்கு திருமணம் ஆகலை, ஆனால் திருமணம் ஆச்சு. கணவன் ஒரு சைடு, மனைவி ஒரு சைடு, சின்ன சின்ன கருத்து வேற்றுமைகள், சின்ன பிடிக்கல, எந் ஏதோ குறைகள், சின்ன சின்ன ஏதாவது ஒரு மனம் சார்ந்த விஷயத்தில் ஒரு சின்ன ஒரு இக்கணை வச்சிருக்கோம். இப்போ அதெல்லாம் தீர்க்கக்கூடிய தன்மை, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையை உருவாக்கக்கூடிய தன்மை, திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புகள், இதெல்லாம் நல்லா இருக்கும். இரத்த பந்த உறவுகள் சார்ந்த விஷயங்கள் சிறப்பை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த நவம்பர் மாதம் அமையப்பெறுகிறது. சார், என்னுடைய வேலை எப்படி இருக்கும் சார்? தொழில் சார்ந்த விஷயங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் சார். பத்தாம் இடத்தை பார்க்கணும் சார். பத்தாம் அதிபதி யாரு? செவ்வாய் சார். அந்த செவ்வாய் எப்படி இருக்கார்? வலிமையாக இருக்கார். பதினோராம் அதிபதி யார்? சுக்கிரன். பத்து பதினோராம் அதிபதிகள் ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கின்ற காரணத்தாலும், பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் உச்ச பலத்தோட இருக்கின்ற காரணத்தாலும் தொழில் ரீதியில் நல்லவைகள் நடக்க காத்து கொண்டிருக்கிறது.
நிறைய கஷ்டங்களை அனுபவித்திருப்பீங்க, நிறைய அலைச்சல் திருச்சல், நிறைய இடத்துல இடம் மாறினீங்க, சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத தன்மை, தொழில் ரீதியில் போட்டி பொறாமைகள், ஒரு அழுத்தம், சரியான ஒரு லாபம் பார்க்காத தன்மை, இதெல்லாம் இருக்கும். ஆனால் இப்போ உங்கள் அறிவு புத்திசாலித்தனம் மெருகேற்றக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கிறது. அறிவுக்கு காரக கிரகமான புதன் பகவான் அஞ்சாம் இடமான பாக்கியஸ்தானத்தில், அதாவது பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு குருவின் பார்வையில் பெற்றிருக்கின்ற காரணத்தாலும், அந்த புதன் பகவான் பதினோராம் இடத்தை லாபஸ்தானத்தை பார்க்கறதுனாலையும், லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலத்தோடு இருக்கிறதுனாலையும், பத்தாம் அதிபதி ஆட்சி பலத்தோடு இருக்கிறதுனாலையும், பாக்யாதிபதியான குரு பகவான் உச்ச பலத்தோடு இருக்கின்ற காரணத்தாலும், தொழில் காரக கிரகமான சனி பகவான் குருவினுடைய பார்வையில் இருக்கின்ற காரணத்தாலும் தொழில் நல்லா இருக்க போகுது. நல்ல நல்ல தொழிலாளர்கள் கிடைக்க போவாங்க. அதாவது குறிப்பா சொல்லணும்னா போன வருஷத்து இருந்த கஷ்டம் இந்த வருஷம் இல்லை, ஏறுமுகம்தான். இனி கடகத்துக்கு இறங்கு முகம் என்கின்ற அமைப்பு கோச்சார ரீதியாக நிச்சயமாக இல்லை. கடகத்துக்கு இனி உயர்வை தரக்கூடிய ஒரு காலகட்டம் அதுக்கு ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லலாம். குரு ஒரு நல்லவன் எப்போ வந்து உங்க ராசியில உட்கார ஆரம்பிச்சாரோ உங்களுக்கு இப்போ பெரிய மனிதர்களின் தொடர்புகளை கொடுக்க ஆரம்பித்து விட்டது, நல்ல சிந்தனைகளை கொடுக்க ஆரம்பித்து விட்டதுன்னு சொல்லுவேன். நல்ல ஒரு என்ன முயற்சி நல்லா இருக்க போகுது, சாதிக்கலாம். மனசு தானே எல்லாமே. மனசு நல்லா இருந்தா ஓகே அல்லவா? அந்த மனசு இப்போ நல்ல மனசாக உங்களுக்கு இருக்க காத்து கொண்டிருக்கிறது. ஸோ நல்ல நல்ல செய்திகள், நல்ல குட் நியூஸ் கொடுக்கக்கூடிய, ஏதோ ஒரு விஷயத்தில் பரவாயில்ல சாதிச்சிட்டேன், சாதிக்க போகிறேன் அப்படிங்கிற அந்த உணர்வு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த கடகத்துக்கு அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த நவம்பர் மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்பும் மாறுபடும், தசாநாதன் புத்திநாதனும் மாறுபடும், அதற்கு தகுந்த மாதிரி பலன்களும் மாறுபடும். இந்த கோச்சார ரீதியான பலன்களை தொடர்ந்து ஒரு மூன்று மாதம் தொடர்ந்து பாருங்க. சரியாக பொருந்தி வரவில்லை என்றால் நிச்சயமாக உங்க தசாநாதனோ புத்திநாதனோ ஆறு எட்டு பனிரெண்டாம் அதிபதிகளோட சேர்ந்து இருக்கணும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாகவே கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம்.
நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.